வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரம்மரிஷி மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பிரம்மரிஷி மலைக்கு அடிவாரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா தலையாட்டி சித்தருடைய ஜீவசமாதியும் அமைஞ்சிருக்குது. இந்த பிரம்மரிஷி மலையில வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு 210 சித்தர்கள் வந்து இங்கே இருந்ததாக சொல்றாங்க. அந்த 210 சித்தர்களும் இன்னமும் இந்த மலைப்பகுதிகளில் அங்கங்கே இருக்கிறாங்க அப்படின்றத நம்பப்படுது. இந்த பிரம்மரிஷி மலையில வந்து உச்சியில பெருமாள் இருக்கிறாரு. அவரை தரிசிக்கிறதுக்காக தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். கார்த்திகை தீபங்கள்ல எப்படி திருவண்ணாமலையில ஜோதி ஏத்துறாங்களோ அது மாதிரி இங்கேயும் வந்து கார்த்திகை தீபம் ரொம்பவே விசேஷமா கொண்டாடப்படுது. இந்த திருவிழாவுக்கு வந்து நம்ம மிர்ச்சி சிவா இருக்கார் இல்லையா, அவரும் வந்து கலந்துக்கிட்டுலாம் இருந்திருக்கிறாரு. மலை ஏற ஆரம்பிச்சோடனே பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்ல கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு அப்புறமே வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு நம்ம மேலே ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வந்து பிஸ்கட்டு, கடலை மிட்டாய் இதெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து இங்கே இருக்கக்கூடியதாக சொல்கிறாங்க இல்லையா, அந்த 210 சித்தர்களும் குரங்கு வடிவத்திலேயோ இல்லை வேற நாய் வடிவத்திலேயோ ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து இதெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்றதா சொல்லப்படுது. அதுக்காக தான் வந்து இங்கே பிஸ்கட்டு, கடலை மிட்டாய் இதெல்லாம் வந்து இந்த ஆஞ்சநேயர்கிட்ட வச்சுட்டு போகிறாங்க. பொதுவாக வந்து எனக்கு இது மாதிரி மலைகளில் ஏறி போகிறது ரொம்பவே பிடிக்கும். ஆனால் ரொம்ப சந்தோஷமா ஏறுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையில தான். ஏன்னா கீழே வந்து ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, லவ்வர்ஸ் not allowed, கல்யாணமாகாத ஆண்கள் பெண்கள் வந்து ஜோடியா போகக்கூடாது. உடனே என்ன சொல்லிடுறாங்க, ஜோடியா கல்யாணம் ஆகாத பையனும் பொண்ணும் போகக்கூடாது. அப்படி போறீங்க அப்படின்னா அங்கங்க வந்து கேமரா வச்சிருக்கோம், பிடிச்சவங்களை போலீஸ்ல போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஹிஸ்டாரிக்கல் சம்மந்தப்பட்ட மலை கோட்டைகளாகட்டும் மலைகளாகட்டும், அதே மாதிரி டிவோஷனல் சம்பந்தமான மலை கோட்டைகளாக இருந்தாலும் மலைகளாக இருந்தாலும் இவனுங்க தொல்லை தாங்கவே முடியலை. எனக்கு தெரிஞ்சு இந்த மலையில எழுதி போட்ட மாதிரி எல்லா ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்லையும் எல்லா மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய கோயில்கள்லையும் எழுதி போட்டாங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுலேயும் ஒரு சிலர்கிட்ட ஏன்டா இப்படி மலையிலலாம் வந்து எழுதுறீங்க, அப்படி ஏன்டா இப்படி கஷ்டப்பட்டு எழுதுறீங்க அப்படின்னு கேட்டால், இது அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்னு டைலாக் சொல்லுவாங்க. அவங்க அப்படி டைலாக் சொல்கிறப்ப எனக்கு ஒரு டைலாக் ஞாபகம் வரும், வடிவேலு சொல்கிற டைலாக். நாலு நாள் சூடத்தை பொருத்தி வச்சுட்டு நாள் முழுக்க உட்காந்து கோயிலில் லவ் பண்ணால் அது தெய்வீக காதலா அப்படின்ற மாதிரி எல்லாம் கோவிலில் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்குறாங்க. இந்த பிரம்மரிஷி மலை வந்து ஏறுறதுக்கே கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் செங்குத்தாக இருக்கிறதுனால ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அதை விட இறங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படியே இறங்குற மாதிரி இருக்குது, அதனால் அப்படிதான் இருக்கும். அது இறங்குறப்ப எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நாங்கெல்லாம் எத்தனை மலை ஏறி என்னடா நம்மளுக்கு எந்த வாரம் வருது? தேக்குடா முடியுமா? நாங்களாம் ஆறையும் பார்ப்போம் போங்க. ஃபைனலாக நம்ம பிரம்மரிஷி மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குறதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்தோம். நரசிம்ம அவதாரத்தில் இருக்கிறாரு. இது பெருமாளுடைய கொடிக்கம்பம். ஃபைனலாக இங்கே வந்துட்டோம். நீங்கள் முக்கால்வாசி மலை ஏறி வந்துட்டீங்க அப்படின்னாலே போகிற இடத்துல வழி 4 வழியாக பிரியுது. நீங்கள் எந்த வழியில் போனாலும் இந்த இடத்துக்கு வந்துடலாம். லெஃப்ட் சைடு போகிற வழியில் வந்தீங்கன்னா கொஞ்சம் பாதை ஈஸியாக இருந்துச்சு, இன்னொரு சைடு குறுகலாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த லெஃப்ட் சைடு வர பாதையில் வாங்க. இந்த இடத்துல தான் வந்து கார்த்திகை தீபத்தப்ப தீபம் ஏற்றுவாங்கன்னு சொன்னோம் இல்லையா? கார்த்திகை தீபம் அப்போ வந்து இங்கே தான் வந்து தீபம்லாம் ஏற்றுவாங்க. இந்த திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுற மாதிரி இந்த மலையிலையும் ஏற்றுவாங்க. நீங்கள் வந்து பெரம்பலூர் மாவட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பிரம்மரிஷி மலையும் வந்து பார்த்துட்டு போங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நம்ம வந்து இது மாதிரி மலைப்பகுதிகளில் எப்போ எங்கே போனாலுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்குன்னு ஒரு விஷயம் நமக்கு மாட்டிரும். அந்த விதத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏறிட்டு பிரம்மரிஷி மலை ஏறிட்டு வரோம். கரெக்டாக ரெயின்போ வந்துருச்சு. இது மாதிரி ஒவ்வொரு மலையிலையும் நாங்கள் போகிறப்ப ஒவ்வொரு இந்த மாதிரி நடைபாதையாக போகிறப்ப வந்து இது மாதிரி நிறையா விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இதுக்கு தான் வந்து உங்களையும் அதிகமாக வந்து நடைபாதையாக போங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இது நல்லாயிருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கு.